இந்தியாவினுடைய 79வது சுதந்திர நாளில் இந்திய விடுதலைக்காக போராடிய விடுதலை போராட்ட வீரர்கள், வாரிசுகள், வழித்தோன்றர்கள் இன்றைக்கு மிகப்பெரிய கஷ்டத்திலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவில் இருக்கின்ற விடுதலை போராட்ட வீரர்கள், வாரிசுகள், வழித்தோன்றர்களை இந்திய அரசு இந்தியாவினுடைய விடுதலை போராட்ட குடும்பங்களாக அறிவித்து அங்கீகரித்து அவர்களை அங்கீகரிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தியும், நிலமில்லாத, குடியிருப்பதற்கு வீட்டுமனை இல்லாத விடுதலை போராட்ட வீரர்களுக்கு அரசுகள் உரிய மரியாதை தர வேண்டும். அவருடைய வாரிசுகளுக்கு, வழித்தோன்றல்களுக்கு பிற மாநிலங்களிலே இன்றைக்கு ஓய்வூதியம் தருகிறார்கள். தமிழ்நாட்டில் அது போன்ற வசதி தரப்படவில்லை. இதை வலியுறுத்தி நாங்கள் இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவர், பிரதமர், தமிழ்நாட்டின் முதலமைச்சருக்கு அண்ணல் மகாத்மா காந்தியினுடைய பிரார்த்தனை செய்து இந்த மனுவை இன்றைக்கு அவர்களுக்கு அனுப்புகின்றோம். தமிழ்நாடு அரசு, மத்திய அரசு இந்தியாவில் இருக்கின்ற விடுதலை போராட்ட வீரர்கள் வாரிசுகளை இந்தியாவினுடைய அங்கீகரிக்கப்படப்பட்ட குடியரசினுடைய விடுதலை போராட்ட வீரர்கள் வாரிசுகள் வழித்தோன்றல் குடும்பம் என்று அறிவிக்க கோரியும், கல்வியில் வேலைவாய்ப்பில் அவர்களுக்கு 2% இடஒதுக்கீடு அளிக்க கோரி இந்த கவன ஈர்ப்பு முழக்கத்தை செய்து அண்ணல் காந்தியிடம் பிரார்த்தனை செய்து குடியரசுத் தலைவருக்கு, பிரதமருக்கு, தமிழ்நாடு முதலமைச்சருக்கு கோரிக்கை மனுக்களை கையில் தேசிய கொடியோடு கொடுக்கின்றோம்.